நான் காவல்துறையில் சேர்ந்து பதினாலு ஆண்டு காலமாக இருக்குது. இந்த துறை ரீதியான உதவியாளர் தேர்விற்கு நான் இப்போ தற்சமயம் தேர்ச்சி பெற்றிருக்கேன். அது சம்மந்தமான P O voice mock interview attend பண்ணதுக்காக நம்ம Chennai அண்ணா நகரில் அமைந்துள்ள Rajiv Gandhi IAS அகாடமிக்கு இன்றைய தினம் நான் வந்தேன். அதில் உள்ள உயர் அலுவலர்கள் மற்றும் அதனுடைய நிறுவனர்கள் வந்துக்கிட்டு எனக்கு ஒரு சிறப்பான கேள்விகளையும் என்ன நான் என்னுடைய பணியில் செய்த டியூட்டிஸ் சம்மந்தமான இப்போ ஒரு பணிகள் சம்மந்தமாகவும், அடுத்து நீங்கள் உங்களுடைய எப்படி எப்படிலாம் இதுக்குண்டான இதை வழிமுறையில் வந்தீங்க, நீங்கள் என்னென்ன படிச்சிருக்கீங்க, அந்த படிப்பு சம்மந்தமான கேள்விகளும் நான் பணி சம்மந்தமான கேள்விகளும் ரொம்ப சிறப்பாக கேட்டாங்க. இதில் என்னோடய ப்ளஸ் மைனஸ் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதில் உள்ளதை அவங்க எப்படி எப்படி சொல்லணும்னு சொல்லி எனக்கு ரொம்ப தெளிவாக ப்ரொனவுன்ஸ் பண்ணாங்க. நான் ஏதாவது தவறு விட்டுருந்தாலும் இதை வந்துட்டு இப்படி மாற்றி சொல்லுங்கள், இது வந்துட்டு இதுதான் சரியான முறை. அதே மாதிரி என்னுடைய டிஸ்ட்ரிக்ட் ப்ரொஃபைலில் உள்ள ஒரு சில தெரியாத இடங்களை கூட அவங்க சொல்லி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு என்னென்ன இது இன்னும் படிக்க வேண்டியிருக்கு, அதில் எதை எதை திருத்தம் பண்ணிட்டு இருக்கு என்பதை நான் அந்த Rajivgandhi IAS Academy வந்த மூலம் நான் ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப ஒரு எனக்கு ஒரு உதவிகரமாக இருந்தது இந்த ஐஏஎஸ் அகாடமி நேர்காணலுக்கு ஒரு ஒரு முன்னோடியமாக. நன்றி.